Hello hi, welcome back to Goldie channel. இன்றைக்கி அக்டோபர் 18ஆம் தேதி. இன்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஸோ நேற்றுக்கு நைட்டே நம்ம வந்து வீடியோ போட்டிருந்தோம். அதில் சர்வதேச அளவில் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து ஒரு கணிசமான விலை இறக்கத்தில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இப்போவும் பார்த்திங்க அப்படின்னா அதே ஸ்டேட்டஸில் தான் வந்து இருக்குது. ஸோ காலையிலேயே வந்து நேற்றுக்கு நம்ம சொன்ன மாதிரி தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே ஒரு கணிசமான விலை இறக்கத்தில் தான் வந்து இருந்துட்டு இருக்குது. நேற்றுக்கு காலையில் நமக்கு ரேட்டு அதிகமாக அதிகரிச்சது. அதாவது 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு 300 ரூபாய் விலை அதிகரித்து ஸோ 12,200 ரூபாய்க்கும், ஒரு சவரனுக்கு 2400 ரூபாய் விலை அதிகரித்து 97,600 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வந்துச்சு. ஸோ வெள்ளியோட விலை வந்துட்டு ஒரு 3 ரூபாய் குறைஞ்சி 203 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்துச்சு. ஸோ இப்போதைய நிலவரப்படி பார்த்தீங்க அப்படின்னா சர்வதேச அளவில் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டோட விலையுமே வந்து ஒரு கணிசமான விலை இறக்கத்தில் வந்து இருக்குது. தங்கம் நேற்றுக்கு எந்த அளவுக்கு விலை அதிகரிச்சதோ அந்த அளவுக்கு இன்னைக்கு விலை குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதாவது ஒரு கிராமுக்கு 200 ரூபாயிலிருந்து 300 ரூபாய் வரைக்குமே விலை குறைவதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. வெள்ளியோட விலையிலையும் ஒரு நல்ல விலை இறக்கம் இருக்குது. ஸோ ஒரு கிராமுக்கு 5 ரூபாயிலிருந்து 10 ரூபாய் வரைக்குமே வெள்ளியில் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டிலையுமே இன்னைக்கு நம்ம ஒரு நல்ல விலை இறக்கத்தை வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி எப்போவுமே ஒரு நல்ல விலை இறக்கம் இருக்கணும் அப்படின்னு தான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஸோ அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத அடுத்தடுத்த நிலவரங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து இருக்கும். ஸோ இப்போதைக்கு நம்ம வந்து சொல்ல முடியாது. இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டிலையுமே ஒரு நல்ல விலை இறக்கம் இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இப்போ வரைக்கும் இப்போதைய நிலவரப்படி வந்து இருக்குது. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன இந்த மாதிரி ரேட் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கி ஒரு நல்ல விலை இறக்கம், நல்ல ஒரு குட் நியூஸ் வந்து இருக்குது. Thank you.